Hello guys, let's welcome Saru view. இன்றைக்கு என்னெண்டா, இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் நடக்கிற கடைசி டெஸ்ட் மேட்ச்சில் இந்தியா வந்து ஒரு மாதிரி தட்டு தவறி வின் பண்ணினா சீரீஸ் ரோ ஆகும்னு பார்த்தா அதுக்கான வாய்ப்பு துப்புரவா இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னு கேட்டிங்களேண்டா, நேற்றைய நாள் முடிவில் வந்து ஏற்கனவே இந்தியா வந்து ஆல் அவுட் ஆகி 180 லட்சத்துக்கு ஆல் அவுட் ஆகி திருப்பியை வந்து ஆஸ்திரேலியாவை ஒரு விக்கெட் 9 ரனுக்கு எடுத்து பும்ரா ஒரு ஃபார்மில் இருந்திருக்கான். சரியோ, அப்போ சரி பும்ராண்ட உதவியோட வந்து இவங்களை ஆல் அவுட் படுத்திட்டு இந்தியா வந்து செகண்ட் இன்னிங்ஸில் நல்ல ரன் அடிச்சுதண்டா இந்தியா வந்து வின் பண்ணிட்டு பார்த்தா அங்கே தான் ட்விஸ்ட்டு. இந்தியா வந்து வேகமாக ஆஸ்திரேலியா ஆல் அவுட் படுத்தினாலும் திரும்ப வந்த இந்தியாண்ட பேட்டிங் வந்து முதல் இன்னிங்ஸை விட கேவலமாக இருந்தது தான் சொல்லணும். ஏன்னு கேட்டிங்களேண்டா, இந்தியா நாள் முடிவில் 120 லட்சத்துக்கு 6 விக்கெட்டை இழந்து தடுமாறி கொண்டிருக்குது இந்தியா. இதுக்கிடையில் வந்து பும்ராக்கு வேறு இன்ஜரி ஆகி பும்ரா ஆஸ்பத்திரி தூக்கின்னு போட்டாங்க. அந்த பிரச்சனை ஒன்று வேறு இருக்குது. பும்ரா வந்து இந்த இன்னிங்ஸில் பந்து போடுறானோன்னு தெரியல. 130 லட்சம் ஏதோ தான் லீட்டே இருக்குது. இந்த ஜடேஜாவும் வாஷிங்டன் சுந்தரம் நிற்கிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ரன்னை பெரிய ஒரு இலக்கை ஒன்றை வச்சா தான் 250 ப்ளஸ் பண்ணினா தான் வெற்றிக்கான வாய்ப்பு ஓரளவுக்கு இருக்கும். இல்லைன்னு சொன்னால் 150 180ண்டா ஆஸ்திரேலியா டீம் வந்து வேலைக்கு அடித்து முடிச்சு போடும். அப்போ இதில் வந்து இந்தியாவோட செகண்ட் இன்னிங்ஸ் எடுத்து பார்த்தோம்னா ஜெய்ஸ்வால் வந்து ஃபஸ்ட் ஓவரே ஸ்டாக்குக்கு 4 ஃபோர் அடித்து மாஸ் காட்டினா நான் நினச்சேன் இன்றைக்கு ஸ்டாக் துளஞ்சாராக்குமெண்டு. இருந்தாலும் அது வந்து கன நேரம் நீடிக்கலை, கொஞ்ச நேரத்திலே அவரும் அவுட் ஆகிட்டார். அதுக்கு முன்னமே ராகுல் அவுட் ஆகிட்டான். ராகுல் ஆரம்பத்தில் இந்த தொடர் இருக்க இருந்த ஒரு வேகமும் ஒரு விவேகமும் ராகுல்கிட்ட இல்லாமல் போட்டுது. ராகுலும் அவுட் ஆகிட்டான். அடுத்து வந்த கில்லும் கன நேரம் சோபிக்கல. அதுக்கடுத்து வந்த கோலியை பற்றி கதைக்காமல் தாண்டி போக தான் பார்க்குறேன். ஆனால் தாண்டி போகலாம் கிடக்கு. ஏனெண்டா நாங்கள் கோலியை தாண்டி போனாலும் ஓஸ்டமை தாண்டி போகிற பந்தை கோலி விட்டுட்டு போக மாட்டார் போலேக்கு. அதை தட்டி விட்டுட்டு தான் போவார். அவர் தட்டி விட்டு தட்டி விட்டு அவர் போய்கொண்டே இருக்கிறார். அவர் போட்டும், அது பிரச்சனை இல்லை. அதுக்கு அடுத்த வந்த ரிஷப் பண்டை பற்றி சொல்லணும். முக்கியமான விஷயம் ஏனெண்டா ரிஷப் பண்ட் வந்து ஒரு காட்டு காட்டிக்கிறான் ஆஸ்திரேலியாவை போட்டு. தான் பேஸ் பண்ண முதலாவது போல்லையே அடித்தான் நடந்து போட்டு ஒரு மெயினுக்கு ஒரு சிக்ஸ் ஒன்று, பெரிய சிக்ஸ் ஒன்று. ஆஸ்திரேலியா டீம் வந்து பயந்து நடுங்க வலிக்கிட்டு தான் அவன் பேட்டிங்கை பார்த்து. அதுபோக ஒரு 40 லட்சத்தில் வச்சு தொடர்ந்து 2 சிக்ஸ் அடித்தான் ஸ்டாக்குக்கு. 50 அடிச்சு போட்டு திருப்பி ஒரு சிக்ஸ் அடித்தான். வேறு லெவலாக இருந்தது. 30 போலில் 60 ரன் அடித்து அவன் அவுட் ஆகிட்டான். அவன் அவுட் படுத்துறதுக்கு கமின்ஸ் தான் முதலே பந்து போட்டிருந்த கமின்ஸ் இடையில பந்து போடலாம் விட்டுட்டு திருப்பி இவனுக்காண்டி வந்து ஒரு ஓவரை போட்டு முதல் பந்தை லீவ் பண்ணி விடுவான். அடுத்த பந்தை அதே மாதிரி ஒரு பந்தை முதல் பந்து நேராக போனது, அடுத்த பந்து அவுட் சிங் ஆகி போய் அதே மாதிரி ஒரு அவுட் ஒன்றை பாண்ட் வந்து அவுட் ஆயிடுவான். அப்போ பிளான் பண்ணி கமின்ஸ் வந்து சிம்பிளாக எடுத்துகிட்டு போட்டான் யாரை பாண்டை. இதனால தான் சொல்கிறது, ஆஸ்திரேலியாக்காரங்க வந்து ஒரு போலரை கேப்டனாக வச்சுருக்கிறாங்களா சும்மா ஒரு சின்ன விஷயம் இல்லை. ஒரு ஆஸ்திரேலியா டீமுக்கு போய் கேப்டன் ஆகிறது வந்து ஒரு சின்ன விஷயம் இல்லை. அப்படி இருக்கேக்க அவன் போய் கேப்டனாக இருக்கிறான்டா அவன்ல ஏதோ விஷயம் இருக்குது. வந்தான், சிம்பிளாக எடுத்தான், சோழியாக முடித்தான் இந்தியாண்ட. இது இப்படி இருக்க அடுத்து வந்த ரெட்டி சான் கொஞ்சம் சமாளித்து விளையாடுவான்னு பார்த்தா ரெட்டியும் வேலைக்கே அவுட் ஆகிட்டான். ரெட்டியும் அவுட் போட்டா அப்புறம் இப்போ ஜடேஜாவும் வாஷிங்டன் சுந்தரம் தான் நிற்கிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து இத்தனை ரன் அடிக்கிறாங்களோ அதை வச்சு தான் இந்தியா அணியின் வெற்றி தோல்வி இருக்குது. ரோ ஆகாது வாழ்க்கையிலையும் இந்த மேட்ச் ரோ ஆகாது. ஏன்னாடா நாளைக்கு சாப்பாடு டைமுக்குள்ளே இந்த மேட்சின் ஒரு முடிவு கட்டாயம் தெரிஞ்சிடும்.
சரியோ, இது இப்படி இருக்க பும்ரா வந்து பந்து போடுவானோ இல்லையோன்றது இன்னும் கேள்விக்குறியாக தான் இருக்குது. அது அப்படியே இருக்கட்டும். அதுக்கு முன்ன ஒரு விஷயத்தை நான் சொல்ல மறந்துட்டேன். என்ன விஷயம் என்ன, அந்த ரோஹித் சர்மாவை கூப்பிட்டு நடு கிரவுண்டுக்கு வச்சு அதை பேட்டி எடுத்து விளையாடிக்கிறாங்க. அவர் ரோஹித் சர்மாவும் தன் கவலையை வெளியில் காட்டக்கூடாதுன்ட்டு கண்ணாடியெல்லாம் போட்டு கொண்டு வந்து கதைச்சு கொண்டு இருந்தார். அப்போ காய்ச்சி கொண்டிருக்க, ஏன் உங்களை நிப்பாட்டினது, ஏன் நீங்கள் ஓய்வு பெற இல்லை, அதோ இதோ என்று கணக்கெல்லாம் கேட்டு கொண்டிருக்க அவனும் சமாளிச்சு சமாளிச்சு காய்ச்சி வந்தவன் கடைசி அந்த ஓய்வு பிரச்சனை ஒன்று வந்தால் அப்புறம் கடுப்பாயிட்டான். நான் ஓய்வு பெறதை பற்றி ஒருத்தரும் சொல்லக்கூடாது, இருந்தாலும் அவன் தனக்கு தன்னை பற்றி ஓய்வு பெறதை பற்றி ஒருத்தரும் கேட்க தேவையில்லை. தான் எப்படி இந்தியா டீமுக்கு பங்களிச்சிருக்கிறேன், தன் விளையாட்டு என்ன, தான் ஃபோமுக்கு இப்போ 2 தொடராக தான் ஃபோமுக்கு இல்லை, அதுக்கு மேல் தொடர்லேருந்து நான் ஃபோமில் இருந்திருக்கிறேன். அப்போ என்ன நீங்கள் ஓய்வு பெற சொல்கிறது, உங்களோட தனிப்பட்ட வன்மத்தை கக்குறீங்க அப்படி இப்படி என்று கழுவி ஊற்றி கிழிச்சு தள்ளி விட்டான். இருந்தாலும் ரோஹித் சர்மா அந்த முகம் வந்து வாடி இருந்தது. வாடி இருந்தாலும் பரவாயில்லைன்னு நல்ல கிழி கிழிச்சிருக்கிறான் ரோஹித் சர்மா. உண்மையிலேயே ரோஹித் சர்மா நினச்சி நாங்கள் எல்லாரும் பெருமைப்படணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஓய்வு பெற்றுவான்னு எல்லாரும் யோசிச்சு கொண்டு இருக்க அந்த தன்னம்பிக்கையான வார்த்தையை அவன் காய்ச்சிருக்கிறான். இது நிரந்தரம் இல்லை, நான் திரும்பி வருவேன் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறான். அது எவ்வளோத்துக்கு உண்மையாகுது பொய்யாகுதுன்றதை பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். அடுத்த தொடரும் இங்கிலாண்டோட போல இருக்கு, ஆக்களுக்கு உள்ளூரில் இல்லை போல இருக்குது. அப்போ என்ன முடிவுன்ட்டு தெரியல. அப்போ ஆக்கள் அதையும் யோசிச்சு கொண்டு விராட் கோலிண்டையும் ரோஹித் சர்மானையும் பிரச்சனையாக்கள் இந்தியா டீம் வந்து யோசிச்சு கொண்டு என்ன முடிவெடுக்க போகிறாங்கன்னு தெரியல. ஜெய்ஸ்வாலும் ரிஷப் பண்டும் உண்மையிலே நல்லா விளையாடுறாங்க. அதில் இன்றைக்கு ரிஷப் பண்ட் விளையாண்ட விளையாட்டை பார்க்க சும்மா ஆஸ்திரேலியா டீமுக்கு கெதி கலக்கி இருக்கும். ஸ்டாக்குன்ற பந்துக்கு 3 பேரை லேக்கில் விட்டு பந்தை போடினோம். 3 பேருக்கு மேலால் போய் விழுது. கிட்டத்தட்ட 88 98 மீட்டர் சிக்ஸுகள் எல்லாம். ஒரு சாதாரண மனுஷன் அடிச்சு அடி மாதிரி தெரியல. முழங்கால மடிக்காம ஒன்று அடிக்கிறான், சும்மா அடிக்கொண்டு பெருசாக போகுது. அடுத்த வந்து விழுந்து படத்துக்கு வந்து அடிக்கிறான். யாரோ ஒருத்தன் ஃபேஸ்புக்கில் போட்டுருக்கான், தோனின்ற சொட்டு மாதிரி அடிக்கிறாராம் யார் ரிஷப் பண்ட். அடே தோனி வேற பாண்டு வேறடா. பாண்டு அவன் தன்னை திறமையை வச்சு ஏதோ விளையாடுறான். 30 போல் 60 ரன்னா மழை மழை அடித்தான் ஆஸ்திரேலியாவில். சரியோ, சும்மா சும்மா டோனியை கொண்டு இதுக்கு பூத்தக்கூடாது. சரி, அது அப்படி இருக்கட்டும். இப்போ இந்தியா நிலைமை என்னடா, இந்த மேட்சும் இந்தியா தோத்துவண்டா இந்தியாண்ட ஆட்டம் வந்து க்ளோஸ். இதில் 4-5 பேர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணிக்கிறீங்க, என்னடா நீங்கள் ஏன்னா திருப்பி இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, உங்களை வந்து கிளிகள் என்று கிழிச்சிருக்கிறாங்களா அதோ இதோ. இந்தியாவுக்கு ஆஸ்திரேலியாவோட தடுப்பு கூட, இவையில் ஆஸ்திரேலியாவோட போய் பம்மினம், இதே ஸ்ரீலங்காவோட வந்து அவ்வளோ கலாய்ச்சிப்பினோம் அப்படி இப்படின்னு தான் சொல்கிறாங்க. இருந்தாலும் அவங்க சொல்கிறதும் லைட்டாக நியாயமாக தான் படுது. அதையும் நாங்கள் மனசில் வச்சுக்கொண்டு இவையில் வன்மம் இருக்குதான், அதுக்காண்டி ஆஸ்திரேலியாவில் போய் தோக்கேக்க நாங்கள் ஏன் காட்டுவான், ஸ்ரீலங்காவோட அவையில் தோக்கேக்க நாங்கள் காட்டுவோம்னு சொல்லிக்கொண்டு நாளைக்கு வந்து ஸ்ரீலங்காவுக்கும் நியூசிலாண்டுக்குமான ஓடிஐ மேட்ச் இருக்குது, முதலாவது ஓடிஐ மேட்ச் இருக்குது. அந்த மேட்சை நாங்கள் முடிய விட்டு உங்களுக்கான ஸ்கோர் விவரங்களையும் அதில் என்னென்ன நடந்தன்றதையும் சொல்கிறதுக்கு காத்திருக்கிறோம். அதெல்லாம் போக நீங்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை வந்து ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுங்க. இல்லாட்டி எந்த வித பிரயோசனம் இல்லை, நான் வீடியோ போடுறதால அது உங்களுக்கு வந்து சேராது, நீங்களும் பார்க்க மாட்டீங்கன்னு சொல்லிக்கொண்டு இப்போதைக்கு நன்றி, வணக்கம்.